Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி பொங்கல் ஸ்பெஷலாக சக்கரை பொங்கல் செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பொங்கல் செய்ய ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் பச்சரிசி எடுத்துக்கலாம். பொன்னி பச்சரிசியாக பார்த்து எடுத்துக்கோங்க. ஒரு கப் அரிசிக்கு கால் கப் பாசிப்பருப்பு சேர்த்து இது 1க்கு 2 வாட்டி நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துக்கலாம். இது நல்லா கழுவி எடுத்ததும் இது ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊறட்டும். இப்போ நம்ம ஊற வச்ச அரிசியை ஒரு குக்கருக்கு மாற்றிக்கலாம். ஒரு கப் அரிசிக்கு 6 கப் தண்ணியை சேர்த்துக்கலாம். நான் சொல்கிற அளவு தண்ணி சேர்த்திங்கன்னா பொங்கல் சரியான பதத்துக்கு வருங்க. இப்போ மூடியை போட்டு மூடி 5 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இது வேகிற சமயத்தில் பொடிச்ச வெல்லத்தை ஒரு கப் அரிசிக்கு 2 கப் வெல்லத்தை எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி பேனை வச்சு நம்ம எடுத்து வச்ச வெல்லத்தை சேர்த்து அரை கப் தண்ணியை சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். வெல்லத்தில் இருக்கிற தூசு துரும்பு போக கரைச்சி எடுத்துக்கிறோங்க. இதுக்கு பாகு பதம் தேவையில்லைங்க, வெல்லம் கரைஞ்சா போதும். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம சாதம் நல்லா குழஞ்சி வந்துருக்குது பாருங்கள். நல்லா சாஃப்டாகவும் வெந்து வந்திருக்குது. இப்போ கரண்டியை வச்சு நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ மசிச்சு எடுத்துக்கங்க. அப்போ தான் பொங்கல் நல்லா டேஸ்ட்டாக வரும். இந்த அளவுக்கு நல்லா மசிச்சு எடுத்ததும் ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம குக்கரை வச்சு கரைச்சி வச்ச வெல்லத்தை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சர்க்கரை பொங்கல் 3 நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டுங்க. 3 நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். அடுத்து கால் கப் உருக்குன நெய்யை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெய் நிறைய சேர்த்து செஞ்சாதாங்க பொங்கல் நல்லா டேஸ்ட்டாக வரும்.
இப்போ நம்ம பொங்கல் நல்லா வெந்து வந்துடுச்சு. தாளிப்புக்காக ஒரு பேனை வச்சு 3 டீஸ்பூன் நெய்யை சேர்த்து நெய் நல்லா சூடானதும் 3 ஏலக்காவை சேர்த்து முந்திரி திராட்சையை சேர்த்து நல்லா பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி முந்திரி திராட்சை கூட்டவோ குறைக்கவோ சேர்த்துக்குங்க. இது நல்லா ஃப்ரை ஆனதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம பொங்கலில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம பொங்கல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான சக்கரை பொங்கல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்குங்க. இது 5 நிமிஷத்தில் குக்கரில் ஈஸியாக செஞ்சு பார்த்து அசத்துங்க. பொங்கல் அன்னைக்கு நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் பொங்கல் செஞ்சீங்கன்னா பொங்கல் ரொம்ப டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்குங்க. வீட்டில் பொங்கல் சாப்பிடாத பசங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.